ஜெயசங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவா தேனம்பாக்கத்தில் தங்கியிருந்த போது நடந்த சிலிர்ப்பான ஒரு சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். கேரளாவிலிருந்து பெண்ணொருத்தி பெரியவாளை தரிசிக்க வந்தா. அவள் கர்ப்பமாக இருந்தபோது தரையில் தடுக்கி விழுந்ததில் தலையில் அடிபட்டு கொடுத்தான். அதுலேருந்து அடிக்கடி ஃபிட்ஸ் மாதிரியான பாதிப்பால் ரொம்ப அவஸ்தைப்பட்டு வந்திருக்கா அவள். அவளோட கண் பார்வையும் பறி போயிடுத்து. காலக்கிரமத்தில் குழந்தை பிறந்தது. அப்படின்னாலும் அவளோட பார்வை திரும்பலை. இந்த நிலையில் அவளோட குடும்பத்துக்கு பரிச்சயமான நண்பர் ஒருவர் பிரசன்னம் பார்க்க சொன்னாராம். அவரே நம்பூதிரி ஒருவரையும் அழைச்சிட்டு வந்திருக்கார். பெண்ணின் ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்ச நம்பூதிரி, கவலைப்படாதீங்க, கண் பார்வை கிடைச்சிடும். ஆனால் நீங்கள் கஷேத்ராடனம் செய்யணும். குருவாயூரில் தொடங்கி கும்பகோணம், திருவிடமருதூர்னு புண்ணிய தலங்களுக்கெல்லாம் போய் வேண்டிக்கோங்கோ. முடிந்தால் அந்த தலங்களில் தீர்த்தமும் ஆடுங்கோ, விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதன்படியே கஷேத்ராடனம் கிளம்பிய அந்த பெண்மணி வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் போயிருக்கா. அங்கே சுவாமி சன்னதியில் குருக்கள் தீபாதரணம் முடிஞ்சு தட்டை நீட்டினதும் ஆரத்தி எடுத்துக்கொண்டவ தட்டில் 100 ரூபாய் தட்சணை வச்சுருக்கா. குருக்களுக்கு ஆச்சரியம். இவளுக்கோ பார்வை இல்லை அப்படின்னு தெரிஞ்சுண்டாவர், அம்மா இது 10 ரூபா இல்லை 100 ரூபா நோட்டு அப்படின்னு சொல்லியிருக்கார். இவளும் பரவாயில்ல எடுத்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கா. உடனே அந்த குருக்கள், நீங்கள் மகாபெரிவாளை பார்த்தது இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கார். அவர் யாரை சொல்கிறார் அப்படின்னு இந்த பெண்மணிக்கு ஒன்றுமே புரியலை. குருக்கள்கிட்டயே விசாரிச்சிருக்கா. காஞ்சிபுரத்தில் இருக்காரே அவர்தாம்மா சங்கரமடத்தில், அவரை தரிசனம் செய்யுங்கோ அப்படின்னு அறிவுறுத்திருக்கார் அந்த குருக்கள். இவளும் உடனே அங்கேருந்து புறப்பட்டு சிதம்பரம் போயிட்டு அப்படியே காஞ்சிபுரத்துக்கும் வந்திருக்கா. அன்னைக்கு சென்னையில் ஒரு பிரமுகர் வீட்டில் உபநயனம். அவளுக்கு பிரசாதம் எல்லாம் அனுப்பிட்டு மடத்தில் இருந்திருக்கார் பெரியவா. அந்த நேரம் அங்கே வந்த பெண்மணி தான் கொண்டு வந்த பழங்களை கிட்ட இருந்த நாற்காலியில் வச்சுட்டு தனது நிலைமை விவரமாக சொல்லியிருக்கா. வைத்தீஸ்வரன் கோயில் குருக்கள் சொன்னபடி காஞ்சி முனிவரை தரிசிக்க வந்திருக்கிறதையும் அவ கண்கலங்க சொன்னா. உடனே அவளின் புருஷனை கூப்பிட்டா பெரியவா. என்ன தெரியறதான்னு உங்கள் சம்சாரத்துக்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னா மகா பெரியவா. அத்தோட அருகில் இருந்த டார்ச் லைட்டை எடுத்து தான் முகத்தில் வெளிச்சம் அடித்து கொண்டார் மகா பெரியவா. அந்த நேரம் அந்த பெண் குருக்கள் சொன்ன சன்னியாசி இதோ நல்லா தெரிகிறாரே அப்படின்னு சொல்லியிருக்கா சத்தமாக பரவசம் பொங்க. ஆமாம், காஞ்சி தெய்வம் அவளுக்கு கருணை புரிஞ்சது, நம்பினார் கெடுவதில்லை, இது 4 முறை தீர்ப்பு அப்படின்னு சும்மாவா சொல்லி வச்சிருக்கா. காஞ்சி முனிவரின் சன்னிதானத்தில் அந்த பெண்மணிக்கு கண் பார்வை கிடைச்சது. அவளுக்கு கண் பார்வை மீண்டும் கிடைக்க பிராப்தம் இருந்தது. அதுக்கு மேலே தெய்வத்தின் மீதும் வைத்தீஸ்வரன் கோயில் குருக்கள் சொன்ன பிறகு மகா பெரியவா மீதும் அவள் வச்சிருந்த அதீத நம்பிக்கையும் வீண் போகலை. ஆனால் இது குறித்து மகா பெரியவாள்கிட்ட கேட்டபோது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்கிட்ட எந்த சக்தியும் இல்லை, உன் பூர்வ ஜென்ம பலன், உன்னோட நம்பிக்கை, நான் தினம் தினம் தியானம் செய்கிற அம்பாள் காமாட்சியோட கருணை, இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை கேட்குறச்சே நமக்கு மெய் சிலிர்க்கிறது இல்லையா?
இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கரா.